Seidhi Alasal நேயர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். தற்பொழுது டெட்வா புயல் காரணமாக பல மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க செல்லும் பொழுது கவனமுடன் செல்ல வேண்டும். பல இடங்களில் மின் கம்பங்கள் அறுந்திருக்கும், பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும். இதையெல்லாம் படம் பிடிப்பதற்காக செய்தியாளர்கள் செல்லும் பொழுது மிக கவனத்துடனும் பொறுப்புடனும் செயல்பட வேண்டும். காரணம், உங்களை நம்பிதான் உங்கள் குடும்பம் இருக்கிறது. இன்று ஏதோ இந்த செய்தியை எடுத்து போட்டுவிட்டால் நம்ம பெரியாள ஆகிவிட முடியாது. உங்களுடைய உயிரையும் மதித்து நீங்கள் இந்த வேலையில் செயல்பட வேண்டும். அதனால் அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பாக உங்கள் நலன் கருதி தங்கள் மீது அக்கறையுடன், உங்கள் குடும்பத்தின் மீது அக்கறையுடன் இந்த காணொலியை பதிவிடுகிறோம். நீங்கள் நன்றாக இருந்தால்தான் உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்தி மட்டும் சேகரித்தால் மட்டும் போதாது, அதுவும் வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். நீங்கள் இதை புரிந்து கொண்டு நேர்மையுடனும் உண்மையுடனும் செயல்பட வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். மக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்கும் நமது செய்தியாளர்கள் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்பதை உணர வேண்டும். உங்களுடைய பொறுப்புகளை நேர்மையுடனும் செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். பொதுமக்களாகிய நீங்களும் வெளியில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்ல வேண்டும். அரசு பல அறிவிப்புகளை அறிவிக்கின்றன. அதையும் மீறி பல பேர் ஆற்றில் குளிப்பதும் அடித்து செல்லுவதும் இது தொடர்கதையாகவே இருந்து வருகிறது. அரசு சொல்லுகின்ற வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் உங்களை கவனமுடன் உங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதே எங்களின் சங்கத்துடைய நோக்கம். உங்கள் நலன் கருதி இந்த காணொலியை வெளியிடுகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.